ஒரு கிறிஸ்துமஸ் மரமும் ஒரு திருமணமும் பை ஃபியோதர் தஸ்தயெவ்ஸ்கி. அன்றொரு நாள் ஒரு திருமணத்தை கண்டேன். ஆனால் வேண்டாம், நான் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் மரத்தை பற்றி சொல்கிறேன். திருமண விழா நன்றாக இருந்தது. எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் அதைவிட மிகையாக இருந்தது வேறொரு சம்பவம். திருமணத்தை கண்ட பிறகு ஒரு கிறிஸ்துமஸ் மரம் எப்படி நினைவில் வந்தது என்று தெரியவில்லை. நடந்தது இதுதான். 5 வருடங்களுக்கு முன், புது வருடத்தின் முன் இரவில் ஒரு குழந்தைகளுக்கான விருந்திற்கு அழைப்பு வந்தது. அழைப்பு விடுத்தவர் ஒரு பிரபலமான தொழிலதிபர். அவருக்கு அந்த துறையில் நல்ல இணைப்புகள் இருந்தன. அதிகமாக பரிச்சயப்பட்டவர்களும் இருந்தன. இந்த விருந்தை அளிப்பதற்கு ஒரு நோக்கம் இருந்தது. வந்திருந்த பெற்றோர்களிடம் தன்னிடம் இருந்த பல நல்ல திட்டங்களை பற்றி சொல்லி ஆலோசித்து விவாதிப்பதற்காக ஒரு தற்செயலான தருணம் என்று நினைத்தார். இந்த விருந்தில் நான் ஒரு வெளியாள். என்னிடம் அவர்களுடன் பங்கு கொள்ள எந்த விதமான ஆர்வமுள்ள விஷயமும் இல்லாததால் நான் தனியாகவே இருந்தேன். என்னை போல இன்னொருவரும் இருந்தார். குடும்ப விழாவில் கலந்து கொள்ள வந்தது போல இருந்தது. என் கண்ணில் அவர்தான் முதலில் தென்பட்டார். உயரமான ஒல்லியான உடல் அமைப்புடன் பாங்காகவும் உடையணிந்திருந்தார். விருந்தின் கலகலப்பில் கலந்து கொள்ள விருப்பமில்லாதது போல தென்பட்டார். தன் அடர்ந்த புருவங்களை சுருக்கி சிரித்து கொண்டே ஒரு மூலையில் ஒதுங்கினார். தொழிலதிபரை தவிர அவருக்கு வேறு யாரும் பரிச்சயம் இல்லை. சலிப்பாக தோன்றினாலும் தான் இந்த விருந்தை அனுபவிப்பது போல பாவனை செய்து கொண்டிருந்தார். அவர் வேறு மாகாணத்திலிருந்து வந்தவரும் பீட்டர்ஸ்பர்க்கில் ஒரு முக்கியமான சிக்கலான வணிகம் நடத்துபவராகவும் எனக்கு பிறகு தெரிந்தது. விருந்தளிப்பவருக்கு ஒரு அறிமுக கடிதம் கொண்டு வந்திருந்தார். ஆனால் அவருக்கோ இதில் ஈடுபாடு இல்லை. மற்றவர்களை அழைத்தது போல இவரையும் அழைத்திருந்தார் அந்த தொழிலதிபர். அவர் சீட்டாடவில்லை. யாரும் இவருக்கு சுருட்டு புகைக்க கொடுக்கவில்லை. இவரிடம் பேசுவதை எல்லோரும் தவிர்த்தனர். ஒரு பறவையின் சிறகிலிருந்து அது என்ன பறவை என்று யூகிப்பது போல. அதனால் அவர் தன் கைகளுக்கு வேலை கொடுப்பது போல மீசையை முறுக்கிக் கொண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தார்.
அவர் மீசை நன்றாகவே இருந்தது. ஆனால் அவர் அதை தடவிய விதம் முதலில் மீசையை வளர்த்து பிறகு அதை தடவுவதற்காக முகத்தில் ஒட்டியது போல இருந்தது. இவ்வாறு விருந்திற்கு உதவி செய்தவரைப் போலவே 5 செழிப்பான இளைஞர்களும் இருந்தனர். இன்னொருவர் என் பார்வையை ஈர்த்தார். அவர் வேறு விதமாக இருந்தார். ஜூலியன் மாஸ்டாகோவிட்ஸ் என்ற ஒரு பிரமுகர். முதல் பார்வையிலேயே அவர் முக்கியமானவர் என்று தெரிந்தது. தொழிலதிபரின் இணக்கத்திலேயே இருந்தார். அந்த மீசையை முறுக்குபவரைப் போல இல்லாமல் விருந்தளிப்பவரும் அவர் மனைவியும் அவரை நன்றாகவே கவனித்துக் கொண்டார்கள். அவரை பெருமைப்படுத்தி அவ்வப்பொழுது குடிக்க ஏதாவது கொடுத்து அறிமுகப்படுத்த மற்றவர்களிடம் கூட்டிச் செல்லாமல் வந்தவர்களை அவரிடம் அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினார்கள். இத்தனை அருமையான மாலையை கழித்ததில் மிகவும் சந்தோஷப்பட்ட தொழிலதிபரின் கண்களில் கண்ணீரை பார்த்தேன். ஒரு முக்கியமானவரின் முன் இருக்க பயந்து குழந்தைகளை பாராட்டிவிட்டு நான் காலியாக இருந்த ஒரு வரவேற்பறைக்கு சென்று பாதி அறையை மலர்களால் சூழ்ந்திருந்த இடத்தில் அமர்ந்தேன். குழந்தைகள் மிகவும் இனிமையாக இருந்தார்கள். அம்மாக்களும் ஆயாக்களும் சொல்லும் அறிவுரைகளை அப்பாற்பட்டு பெரியவர்கள் போல நடந்து கொள்ளாமல் இருந்தனர். ஒரு இமை நொடியில் அந்த கிறிஸ்துமஸ் மரத்திலிருந்த இனிப்புகளை எல்லாம் எடுத்தனர். எந்த பொருள் எந்த விளையாட்டிற்கு வைக்கப்பட்டிருந்தது என்று தெரியும் முன்னே எல்லாவற்றையும் நாசப்படுத்தினர். முக்கியமாக ஒரு கருமையான கண்ணும் சுருட்டு முடியும் கொண்ட சிறுவன் மிகவும் வசீகரமாக இருந்தான். தன் மரத்துப்பாக்கியால் என்னை சுட்டுக்கொண்டே இருந்தான். ஆனால் என் கவனம் 11 வயதிற்கும் அவன் சகோதரி மேல் சென்றது. அமைதியாக பெரிய கனவு காணும் கண்களுடன் ஒரு சிறிய காதல் கடவுளைப் போல இருந்தாள். மற்ற குழந்தைகள் அவளை புண்படுத்தியிருக்க வேண்டும். ஏனென்றால் நான் இருந்த அறைக்கு அவளும் வந்து ஒரு மூலையில் உட்கார்ந்து தன் பொம்மையுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். வந்திருந்தவர்கள் அவள் தந்தையை சுட்டிக்காட்டி, அந்த செல்வம் மிகுந்த ஒப்பந்தக்காரர் ஏற்கனவே அந்த பெண்ணிற்கு 300 ரூபிள் வரதட்சணையாக ஒதுக்கி வைத்திருப்பதாக சொன்னார்கள். இந்த பேச்சு நடந்து கொண்டிருந்த இடத்தை நான் பார்வையிட்டேன். கைகளை பின்னே கட்டிக்கொண்டு தலையை சாய்த்து கொண்டு ஜூலியன் மாஸ்டோகோவிஸ் இவர்கள் பேசும் வம்பை மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார். தொழிலதிபரும் அவர் மனைவியும் குழந்தைகளுக்கு கொடுத்த பரிசுகள் பாரபட்சமாக இல்லாமல் இருந்ததை பார்த்து மெச்சினேன்.
வரதட்சணை பெற வேண்டிய சிறுமிக்கு மிக உயர்ந்த விலையில் ஒரு பொம்மை கிடைத்தது. பிறகு பெற்றோர்களின் தகுதிக்கேற்ப மற்ற குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இறுதியாக கீழ்மட்டத்திலிருக்கும் ஒரு ஒல்லியான முகத்தில் பருவுடன் சிவந்த முடிக்கொண்ட 10 வயது சிறுவனுக்கு இயற்கையின் அற்புதங்களை பற்றியும் மற்றவை பற்றியும் எழுதியிருந்த ஒரு கதை புத்தகம் கொடுக்கப்பட்டது. அதில் சித்திரங்களும் இல்லை, மரவெட்டுகளும் இல்லை. அந்த ஒடுக்கப்பட்ட பயந்த சிறுவன் ஒரு ஏழை விதவையின் மகன். அவள் அந்த வீட்டு குழந்தைகளை பார்த்து கொள்பவள். அந்த சிறுவன் ஒரு பருத்தியிலான சிறிய சட்டை அணிந்திருந்தான். தன் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு மற்ற விளையாட்டு ஜாமான்களை எல்லாம் பார்வையிட்டான். மற்ற குழந்தைகளுடன் விளையாட அவனுக்கு ஆசை, ஆனால் பயமாக இருந்தது. தன் நிலைமையை அறிந்திருந்தான். எனக்கு குழந்தையை பார்க்க மிகவும் பிடிக்கும். அவர்கள் முதன் முதலில் வாழ்க்கையை நோக்கும் விதம் அற்புதமானது. அந்த சிறுவன் மற்ற விலை உயர்ந்த ஜாமான்களினால் கவரப்பட்டான். அதிலும் ஒரு திரையரங்கில் பங்கேற்க ஆசைப்பட்டு தன் கௌரவத்தை விட்டுக் கொடுக்க முடிவு செய்தான். புன்னகைத்து கொண்டே மற்ற குழந்தைகளுடன் விளையாடினான். தன்னிடம் இருந்த ஆப்பிள் பழத்தை ஏற்கனவே தன் பை நிறைய பரிசுகளை வைத்திருந்த குண்டான சிறுவனுக்கு கொடுத்தான். இன்னொரு சிறுவன் தன் முதுகில் ஏற்றினான். அவர்களுடன் திரையரங்கில் பங்கேற்கும் பொருட்டு. ஆனால் ஒரு ஆணவம் பிடித்த இளைஞன் ஒரு கணத்திற்கு பிறகு அவனை தள்ளிவிட்டான். அந்த சிறுவன் அழ முயற்சிக்கவில்லை. பிறகு அவன் அம்மா அங்கு வந்து மற்ற குழந்தைகளின் விளையாட்டில் குறுக்கிட வேண்டாம் என்றாள். அந்த சிறுமி இருந்த அறைக்கே அந்த சிறுவனும் சென்றான். இருவரும் சேர்ந்து அவள் பொம்மையை அலங்கரிக்கத் தொடங்கினர். அரை மணியாக அந்த அறையில் உட்கார்ந்து அந்த சிறுவனும் சிறுமியும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த போது ஜூலியன் மாஸ்டோகோவிச் அறையினுள் நுழைந்தார். குழந்தைகளின் பூசலிலிருந்து தப்பிக்க இந்த அறைக்கு வந்தார். சிறிது முன் அவர் அந்த பணக்கார வாரிசு சிறுமியின் தந்தையிடம் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்தேன். தற்போதுதான் அறிமுகமான இருவரும் வணிக சம்பந்தமாக பேசிக்கொண்டிருந்தனர். இப்பொழுது ஏதோ யோசித்துக் கொண்டே கைகளை சிமிட்டிக் கொண்டு நின்றார். 300 300 என்று முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். 11, 12, 13, இன்னும் பல. 16, 5 வருடம். 4% வட்டியானாலும் 5, 12, 60. அந்த 60ற்கு 5 வருடத்தில் 400. ஆமா, ஆனா அந்த ராஸ்கல் 4% வட்டியை ஏற்க மாட்டான். 8 அல்லது 10 கூட கிடைக்கும். சரி, 500 என்று சொல்லலாம். அது நிச்சயம் ஒரு விதமான கொசுறு. தயக்கம் முடிவடைந்து நிலையில் மூக்கை உறிஞ்சிவிட்டு அறையை விட்டு வெளியே செல்லும் போது அந்த சிறுமியை பார்த்தார். பச்சிலைகளுக்கு பின்னால் நான் இருந்ததை அவர் பார்க்கவில்லை. மிகுந்த உற்சாகத்தில் இருந்தார். அவர் போட்ட கணக்கு அவரின் கற்பனையை பாதித்திருக்குமோ என்னவோ. ஏனென்றால் கைகளை தேய்த்து ஓரிடத்தில் நிற்க முடியாமல் இருந்தார். இந்த உற்சாகம் உச்சக்கட்டத்தை தொட்டவுடன் மறுபடியும் அந்த சிறுமியை பார்த்தார். முன்னேற முயன்று சுற்றும் முற்றும் பார்த்து ஓசை இல்லாமல் அந்த சிறுவரை நோக்கி நடந்தார். ஒரு சிறிய புன்னகையுடன் அந்த சிறுமியின் தலையில் முத்தம் கொடுத்தார். இதை எதிர்பார்க்காத சிறுமி அலறினாள். இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் இனிய குழந்தையே என்று மெதுவாக கேட்டார். சுற்றி பார்த்து சிறுமியின் கன்னத்தை தட்டியபடியே, நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். ஆ, அவனுடனா? ஜூலியன் மாஸ்டோகோவிச் சிறுவனை பார்த்தார். நீ அந்த வரவேற்பறைக்கு சென்றுவிடு சிறுவனே என்றார் அவனிடம். விரிந்த கண்களுடன் வாய் பேசாமல் அந்த சிறுவன் அவரை பார்த்தான். ஜூலியன் மாஸ்டோகோவிச் மறுபடியும் சுற்றிலும் பார்த்துவிட்டு அந்த சிறுமியிடம் குனிந்து கேட்டார். இது என்ன உன் கையில்? பொம்மையா குழந்தையே? ஆம், பொம்மை என்று புருவத்தை குறுக்கிக் கொண்டு வெட்கப்பட்டு சொன்னாள். பொம்மை. உனக்கு தெரியுமா அந்த பொம்மை எதனால் செய்யப்பட்டிருக்கிறது என்று? எனக்கு தெரியாது என்றாள் அந்த சிறுமி தலை குனிந்தவாறே. கிழிந்த துணிகளால் செய்தவை கண்ணே, நீ வரவேற்பறைக்கு செல் சிறுவனே என்றார் ஜூலியன் மாஸ்டோகோவிச் கடுமையான பார்வையுடன். சிறுவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு பிரிய விருப்பமில்லை. அந்த பொம்மையை உனக்கு ஏன் கொடுத்தார்கள் என்று தெரியுமா என்று ஜூலியன் மாஸ்டோகோவிச் இன்னும் மெதுவான குரலில் கேட்டார். எனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ இந்த வாரம் முழுவதும் நல்ல ஒழுக்கமான குழந்தையாக இருந்திருக்கிறாய்.
அந்த சமயத்தில் இன்னும் கிளர்வுற்ற ஜூலியன் மாஸ்டோகோவிச் உணர்ச்சி பொங்க பொறுமையின்மையுடன் இன்னும் மெல்லிய குரலில் கேட்டார். உன் தாய் தந்தையை நான் பார்க்க வரும்பொழுது எனக்கு பிரியமாக இருப்பாயா என் கண்ணான பெண்ணே? இதை சொல்லி மீண்டும் ஒருமுறை அந்த கண்ணான பெண்ணை முத்தமிட முயற்சித்தார். ஆனால் அந்த சிவப்பு முடி கொண்ட சிறுவன் அவள் அழத் தொடங்குவதை பார்த்து அவள் கையை பிடித்து அவளுக்காக முறையிட்டான். ஜூலியன் உண்மையாகவே மிகவும் கோபத்தில் இருந்தார். போ, இங்கிருந்து போ, போய்விடு என்றார் அந்த சிறுவனிடம். வரவேற்பறைக்கு போ, விளையாடுபவர்களிடம் போ. இல்லை, நான் போக மாட்டேன். அவன் போக வேண்டாம், நீங்க போய்விடுங்கள் என்றாள் அந்த சிறுமி. அவனை தனியாக விடுங்கள், அவனை தனியாக விடுங்கள் என்றாள் அழுகை வரும் பட்சத்தில். கதவருகில் ஏதோ சப்தம் கேட்டது. ஜூலியன் உஷாரானார். ஆனால் அந்த சிறுவன் அதைவிட அதிகமாக எச்சரிக்கையானான். சிறுமியின் கையை விட்டுவிட்டு மெல்ல அறையிலிருந்து நழுவினான். சந்தேகம் வராமலிருக்க ஜூலியன் மாஸ்டோகோவிச்சும் வரவேற்பறைக்கு சென்றார். அவர் முகம் கடல் நண்டு போல சிவந்திருந்தது. மிலை கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து வெட்கப்பட்டார். தன் அவசர தன்மையை பார்த்து அவருக்கே வேதனையாக இருந்தது. தன்னுடைய கணக்கில் வரும் லாபத்தில் ஆர்வமாக இருந்ததால் தன்னுடைய கௌரவத்தையும் மறந்து சிறு பையனைப் போல் நடந்து கொண்டார். லாபம் இன்னும் 5 வருடத்திற்கு கிடைக்காது என்று அறிந்திருந்தும் அவசரப்பட்டு தன் இலக்கை அடைய முயற்சித்தார். அந்த மரியாதைக்குரியவரை தொடர்ந்து வரவேற்பறையில் நுழைந்தபோது ஒரு வினோதமான காட்சியை பார்த்தேன். ஜூலியன் மாஸ்டோகோவிச் தன் வேதனையையும் கோபத்தையும் அந்த சிறுவனிடம் காட்டி அவனை பயமுறுத்தி கொண்டிருந்தார். சிறுவனோ பயத்தால் எந்த பக்கம் ஓடுவது என்று தெரியாமல் இருந்தான். போய்விடு, இங்கு என்ன செய்கிறாய், போய்விடு கயவனே, இங்கிருக்கும் பழம் வேண்டுமா, இங்கிருந்து போ, போக்கிரியே, உன் விளையாட்டு தோழர்களிடம் போ. பீதியில் அந்த சிறுவன் மேஜைக்கடியில் ஒளிய முயற்சித்தான். பிறகு அந்த பாவி தன் பெரிய கைக்குட்டையை எடுத்து மேஜைக்கடியில் இருந்த அந்த சிறுவன் மேல் வீசினார். அவனோ பேசாமல் இருந்தான். இங்கு நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், ஜூலியன் சிறிது பருமனானவர். திடமான சிவந்த முகமும் தொப்பையும் தடிமனான கால்களும் கொண்ட உருண்டையான கொட்டை போல உருவம். வேர்த்தொழுகி மூச்சிரைத்து சிவந்து போயிருந்தார். கடைசியில் ஒரு நிலையில் நின்றார். அவருடைய கோபம் அவ்வளவு அதிகமாக இருந்தது. ஒருவேளை யாருக்கு தெரியும், அவருடைய பொறாமை.
நான் சப்தமாக சிரித்துவிட்டேன். என் பக்கம் திரும்பிய ஜூலியன் மாஸ்டோகோவிச் குழப்பத்தில் இருந்தார். அந்த கணத்தில் எதிர்பக்க கதவினூடே விருந்தளிப்பவர் வந்தார். அந்த சிறுவன் மேஜை அடியிலிருந்து வெளியே வந்து தன் முழங்கைகளையும் முட்டிகளையும் துடைத்து கொண்டான். ஜூலியன் மாஸ்டோகோவிச் தன் கையில் வைத்திருந்த கைக்குட்டையை தன் மூக்கின் மேல் வைத்தார். வந்தவர் எங்கள் மூவரையும் பார்த்தார். ஒன்றும் புரியாமல், ஆனால் வாழ்க்கையை பற்றி நன்கு அறிந்திருந்தவர். அந்த சந்தர்ப்பத்தை கையில் எடுத்து தானே தன் விருந்தாளியை எதிர்பட முடிவெடுத்தார். இதோ இதுதான் அந்த சிறுவன். அந்த சிவந்த முடி சிறுவனை காண்பித்து, உங்களால முடிந்த உதவியை செய்ய வேண்டும் ஹா என்றார் ஜூலியன் மாஸ்டோகோவிச் தடுமாறிக்கொண்டே. இவன் என் குழந்தைகளை பார்த்து கொள்பவளின் மகன், முன்வைக்கும் தோரணையில் சொன்னார் அவர். ஏழை பெண், பொது பணியாளரின் விதவை. அதனால ஜூலியன் மாஸ்டோகோவிச் உங்களால் முடியும் என்றார். ஓ, இல்லை இல்லை என்றார் ஜூலியன் மாஸ்டோகோவிச் அவசரமாக. என்னை மன்னிக்க வேண்டும் பிலிப் அலெக்சியோவிச், அது சாத்தியமற்றது. நான் விசாரித்து விட்டேன். காலியாக எதுவும் இல்லை. இருந்தாலும் ஏற்கனவே 20 பேரு தங்கள் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இவனை விட அவர்களுக்குத்தான் அதிக உரிமை உண்டு. நான் மிகவும் வருந்துகிறேன், மிகவும் வருந்துகிறேன். என்ன ஒரு பரிதாபம்! இவன் ஒழுக்கமான சிறுவன் என்றார் விருந்தளிப்பவர். ஒரு பெரிய ராஸ்கல் நான் பார்த்தவரை என்றார் ஜூலியன் மாஸ்டோகோவிச் தன் உதட்டை பிதுக்கியவாறு. சென்று வா மகனே, இன்னும் ஏன் இங்கு நிற்கிறாய்? உன் தோழர்களிடம் செல் என்றார் சிறுவனை பார்த்து. அந்த கணத்தில் தன்னையும் அடக்க முடியாமல் ஒரு கண்ணால் என்னை பார்த்தார். என்னாலும் அடக்க முடியாமல் அவர் முகத்தின் நேரே சிரித்துவிட்டேன். ஜூலியன் மாஸ்டோகோவிச் உடனே திரும்பி என் காதில் விழும்படியாக விருந்தளிப்பவரிடம், யார் அந்த வினோதமான மனிதன் என்று கேட்டார். மெல்லமாக பேசியபடியே இருவரும் அறையை விட்டு சென்றனர். விருந்தளிப்பவர் சொன்னதை நம்ப முடியாமல் ஜூலியன் மாஸ்டோகோவிச் தலையாட்டுவதை என்னால் பார்க்க முடிந்தது. திருப்தி அடையும் வரை சிரித்துவிட்டு நான் வரவேற்பறைக்கு திரும்பினேன். அந்த மதிப்புக்குரியவர் தாய் தந்தையர் குடும்பங்கள் சூழ அப்பொழுதுதான் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு பெண்மணியுடன் அன்புடன் பேசிக்கொண்டிருந்தார். அந்த பெண்மணி கையில் பிடித்து கொண்டிருந்தது சிறிய நேரத்திற்கு முன் ஜூலியன் மாஸ்டோகோவிச் உடன் காட்சியில் இருந்த சிறுமிதான்.
இப்பொழுது அவர் அந்த சிறுமியை புகழ்ந்து கொண்டிருந்தார். அவள் அழகையும் திறனையும் நடத்தையும் முறைகளையும் பற்றி தன் தவறை சரி செய்வதற்கு அந்த தாயிடம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த தாய் கண்களில் நீருடன் மகிழ்ச்சியாக அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். தந்தையின் உதடுகள் முறுவலித்தன. நம் விருந்தளிப்பவர் எல்லாம் நல்லபடியாக முடிந்தமைக்கு திருப்திப்பட்டார். வந்திருந்த எல்லா விருந்தினர்களும் மகிழ்வோடு இருந்தனர். குழந்தைகளின் விளையாட்டும் கண்காணிக்கப்பட்டது. பெரியவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்கு அங்கிருந்த சூழ்நிலை மதிப்பிற்குரியதாக இருந்தது. அந்த சிறுமியின் தாயார் நல்ல வார்த்தைகளில் ஜூலியன் மாஸ்டோகோவிச்சை அவர்களின் நண்பராக இருக்கவும் அவரும் அதை ஏற்றதாக பிறகு கேள்விப்பட்டேன். அதன் பிறகு விருந்தினர்கள் யாவரும் ஒருவரோடு ஒருவர் கலந்து அங்கிருந்து செல்வதற்கு முன் அந்த ஒப்பந்தக்காரர் அவர் மனைவி மற்றும் சிறுமியை பற்றி புகழாரம் சூட்டினார்கள். ஜூலியன் மாஸ்டோகோவிச்சும் புகழ்ந்தார்கள். அவருக்கு திருமணமாகிவிட்டதா என்று ஜூலியன் மாஸ்டோகோவிச் பக்கத்தில் நின்றிருந்த ஒரு நண்பரிடம் சப்தமாக கேட்டேன். ஜூலியன் மாஸ்டோகோவிச் என்னை பார்த்து பழிவாங்கும் பார்வையை வழங்கினார். இல்லை என்றார் அந்த நண்பர். நான் கேட்ட கேள்வியினால் சற்று தடுமாறி. சமீபத்தில் ஒரு தேவாலயத்தை தாண்டி சென்றேன். வண்டிகளில் இருந்த கூட்டத்தை பார்த்து பிரமிப்புற்றேன். அவர்கள் திருமணத்தை பற்றி பேசுவதை கேட்டேன். மேகமூட்டமான நாள் அன்று ஆலங்கட்டி மழை பெய்ய ஆரம்பித்தது. கூட்டத்தினூடே சென்று மணமகனை பார்த்தேன். நல்ல திடமான உருண்டையான தொப்பையுடன் இருந்தவன் அழகாக உடையணிந்திருந்தான். அங்கும் இங்கும் ஓடி கட்டளைகளை கொடுத்து கொண்டிருந்தான். கடைசியாக மணமகள் வருகிறாள் என்ற செய்தி வந்தது. கூட்டத்திற்குள் புகுந்து அவளை பார்த்தேன். மிகவும் அழகாக இருந்தாள். இப்பொழுதுதான் பருவம் அடைந்தது போல இருந்தாள். ஆனால் அந்த அழகு வெளிரி போய் சோகமாக இருந்தது. அவள் எதையோ பறி கொடுத்தவள் போல இருந்தாள். கண்களும் இப்பொழுதுதான் அழுதது போல சிவந்திருந்தன. அவளுடைய முகத்தின் ஒவ்வொரு அசைவும் அவளுடைய அழகிற்கு ஒரு கௌரவமும் தீவிரமும் அளித்தன. ஆனால் அந்த கௌரவத்திற்கும் தீவிரத்திற்கும் சோகத்திற்கும் நடுவில் ஒரு குழந்தையின் அப்பாவித்தனம் தெரிந்தது. ஒரு விதமான அனுபவமின்மையும் இளமையும் சேர்ந்து தயை கேட்பது போல இருந்தது.
அவளுக்கு 16 வயதுதான் ஆகிறது என்று மக்கள் சொன்னார்கள். மாப்பிள்ளையை பார்த்தபோது 5 வருடங்களுக்கு முன் சந்தித்த ஜூலியன் மாஸ்டோகோவிச் என்று தெரிந்தது. நான் அவளை பார்த்தேன். கடவுளே! தேவாலயத்திலிருந்து அவசரமாக வெளியேறினேன். அந்த பெண் ஒரு பணக்காரரின் வாரிசு என்றும் அவளுடைய வரதட்சணை 5 லட்சம் மற்றும் அவள் ஆடை அணிகலன்கள் அதைவிட மேல் என்றும் மக்கள் கூறக் கேட்டேன். இருந்தும் இது ஒரு நல்ல வியாபாரம் என்று நினைத்து கொண்டு தெருவில் நடந்தேன். முற்றும்.